பள்ளபட்டியில் ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு தொப்பி மற்றும் இனிப்புகள் விற்பனை மும்முரம். கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதல். முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்ந்து சொர்க்கம் செல்ல வேண்டுமானால் தூதர் முஹம்மத் அவர்களை பின்பற்ற வேண்டும். முஹம்மத் நபி அவர்கள் தலைப்பாகை அணிந்துள்ளார்கள் என்பதால் அதை சார்ந்து தொப்பி அணிகிறார்கள். இந்நிலையில் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட பள்ளப்பட்டி பகுதியில் ஐம்பது ஆயிரம்க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் வசித்து வருகின்றனர். நாளை ரம்ஜான் பண்டிகை கோலாகலமாக நடைபெறுவதை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க கடைகளில் குவிந்துள்ளனர். பள்ளப்பட்டி பகுதியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தொப்பியுடன் தான் அதிகம் காணப்படுவார்கள். அதுவும் ரமலான் மாதம் வந்தால் தொப்பி கடைகளில் கூட்டங்கள் அலை மோதுவது வழக்கம். அந்த வகையில் இருநூறு வருட பாரம்பரியமிக்க ஒரு பழமை மிகு தொப்பி கடையில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தொப்பிகள் வாங்கி செல்கின்றனர். பதினைந்து பூஜ்ஜியம் ரூபாய் துவங்கி எழுநூறு ரூபாய் வரை காட்டன், நைலான், மாப்பிள்ளை தொப்பி என்ற ரகத்தில் விற்பனை நடைபெற்றது. சுமார் இன்று மட்டும் ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்பனை ஆனதாக தெரிவித்துள்ளனர். நாளை ரமலான் நோன்பு கொண்டாடுவதற்காக தொப்பிகள் வாங்குவதற்காக கூட்டம் கூட்டமாக வருகை தந்தனர். அதேபோன்று இனிப்பு கடைகளும் கூட்டம் அலைமோதி காணப்பட்டது.
ஜுபைர் அலி. நாங்கள் பள்ளப்பட்டியில வசிக்கிறோம். ரமலான் மாதம் இதை கடைசி நோன்பு இன்னையோட முடிஞ்சு நாளைக்கு ரமலான் அறிவிச்சிருக்காங்க. தொப்பி எடுக்கிறதுக்காக பூம்புகாருக்கு வந்திருக்கோம் எல்லாரும் கடைவீதிக்கு. இது ரமலான்ல வந்து ஏன் தொப்பி எடுக்கிறோம்னா, தொப்பிங்கிறது வந்து இஸ்லாத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. ஏன்னா தொழுகையை தொழுகை பண்ணும் போதும் சரி, எது பண்ணும் போதும் ஒருத்தவங்க வந்து முடியை மறைக்கணுங்கிறது தான் முக்கியமான பண்பு. அதுக்காக மட்டும்தான் தொப்பி அணிகிறோம். இந்த ரமலானுடைய சிறப்பு அதுவுமா பள்ளப்பட்டியில இருக்கிற மொத்த மக்களும் மகாராஷ்டிரா, இந்தியா ஃபுல்லா சதறி கிடக்கிற மக்கள் அனைவரும் இன்று ஒரு நாள், நாளை ஒரு நாளுக்காக பள்ளப்பட்டிக்கு வராங்க. ஏன்னா அது ரமலான். இந்த ஒரு நாள்ல தான் அனைத்து எல்லா மன எல்லா மக்களுக்காகவும் சேர்ந்து வர்றதுதான் ரமலான். இது வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் சொல்ல முடியாது, ஏழைகளுக்கோசரம் வர்றதுதான் ரமலான். எல்லா ஏழைகளுக்கு உணவளிக்கணும், அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும், துணிமணி எடுத்து கொடுக்கணும், அதுக்காக தான் ரமலானை தவிர்த்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் ரமலான், அல்லாஹ் முஸ்லீம்களை மட்டும்தான் பாக்குறான்னு கிடையாது. எல்லாத்துக்குமே ரமலான். எல்லாத்துக்கும் ஈது பெருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி. நாங்க பள்ளப்பட்டி வாழ் மக்கள். இன்னைக்கு ரம்ஜான், நாளைக்கு ஈது பெருநாள்னால இன்னைக்கு தொப்பி எடுக்கிறதுக்காக எல்லாரும் பூம்புகாருக்கு வந்திருக்கோம். தொப்பிங்கிறது வந்து இஸ்லாமியரோட பாரம்பரியம். இந்த முடியை மறைச்சு தொப்பி போடுறதுதான் எங்களோட பழக்க வழக்கமே. அதுக்காக தான் தொப்பின்னு ஒண்ணு இஸ்லாத்துல இருக்கு. ரம்லான் நாளுக்கு எல்லாத்துக்கும் ஈது பெருநாள்.